அட நண்பா, சோத்திரம் நண்பா.
அட வாங்க நண்பா, வாங்க. சோத்திரம் சோத்திரம்.
டேய், வந்தோடனே சோத்திரம் சொல்றான் உங்களுக்கு.
சோத்திரம் கேள், சோத்திரம் தம்பி, சோத்திரம் தம்பி. வாங்க வாங்க, இங்கே வந்து உட்காருங்க, வாங்க வாங்க.
அப்புறம் நண்பா, எப்படி இருக்கீங்க?
அப்புறம் நண்பா, நாங்க நல்லா இருக்கோம் நண்பா.
ஸோ இவங்க தான் என்னுடைய மகன். இவனுடைய பேரு டேவிட். உன்னையும் தம்பியும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடே, ஃபஸ்ட்டு கண்ணாடி கழட்டுறா, அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்க.
அப்புறம் சொல்லுங்க நண்பா.
அப்புறம் நண்பா, உன் பொண்ணை பற்றி சொல்கிறது, பையனை பற்றி சொல்கிறது என்னது? ஃபஸ்ட்டு என்னுடைய பையனை சொல்லிடுவா. என்னுடைய பையன் வந்து எப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பையன். இப்படிப்பட்ட பையன் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ வீட்லேயே ரொம்ப ரொம்ப செல்ல பையன் அவன். அப்புறம்
அப்பா, எனக்கு பைபிள் நிறைய தெரியும் சொல்லுப்பா, என்னை மாட்டி விட்டுறாதப்பா.
அப்புறம் நல்ல பைபிள் வாசிப்பான் அவன். இப்போதான் பைபிள் காலேஜ் முடிச்சிருக்கான். ஓ, பைபிள் காலேஜ் முடிச்சிட்டாரா? சூப்பர். இப்போ உங்கள் பொண்ணை பற்றி சொன்னால் நல்லாயிருக்கும். அப்புறம் நண்பா, என் பொண்ணு வந்து அவளுடைய பேர் ரெபேக்கா. அவ கிட்டத்தட்ட எப்படின்னா பைபிளே கரைச்சி குடிச்சவ. அவகிட்ட நீங்கள் என்ன வசனம் கேட்டாலும் அப்படி சொல்லுவாள். ஏன்னா அப்படி வளர்த்துருக்கேன். அப்புறம் தம்பிக்கு நிறையா பைபிள் வசனங்கள்லாம் தெரியும்ல? Okay okay.
அப்பா, பொண்ணு எப்பப்பா வரும்?
அம்மா ரெபேக்கா, ரெபேக்கா இங்கே வாம்மா. வாவ், பொண்ணு சூப்பரா இருக்கே. இதுதான் என்னுடைய மக. ஏம்மா சோத்தர் சொல்லுமா. அப்புறம் தம்பி, உனக்கு என் பொண்ணை பிடிச்சிருக்கா? என்னடா பொண்ணு பிடிச்சிருக்கா? அப்பா, எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அழகா இருக்குன்னொன்னே பிடிச்சிருக்குன்னு சொல்லு. ஏம்மா ரெபேக்கா, உனக்கு பிடிச்சிருக்கா பையனா? அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் போய் தனியா போய் பேசிட்டு வாங்க மனசார.
ஹலோ, உங்க பேர் என்ன?
என்னோட நேம் ரெபேக்கா.
ஓ, ரெபேக்காவா?
உங்க பேர் என்ன?
என்னோட பேரு டேவிட்.
ஓ, டேவிட்டா? ஆமா, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் டைமா ஒரு பொண்ணுகிட்ட பேசுறேனா, அதனால தான் கொஞ்சம் நர்வஸாக இருக்கு.
எனக்கும் நர்வஸாக தான் இருக்கு. ஆனால் நான் பைபிள் நல்லா படிப்பேன். இன்னொன்று கேட்டிங்கன்னா, நான் நிறைய வசனம் எனக்கு தெரியும். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வரைக்கும் எல்லா வசனமும் தெரியும். நீங்கள் எதை கேட்டாலும் சொல்லுவேன்.
என்ன இவன் நான் எதை கேட்டாலும் பைபிள் வசனத்தை வச்சு சொல்றா?
நீங்கள் பைபிள் படிப்பீங்களா?
ஆ, நான் நிறைய பைபிள் படிச்சிருக்கேன். ஏன்னா நான் பைபிள் காலேஜ் முடிச்சிருக்கேன்.
ஓ, பைபிள் காலேஜ் முடிச்சிங்களா? சரி, போலாமா? வாங்க.
சரி, போகலாமா? ஆ, வாங்க. அப்புறம் என்ன நண்பா, என் பையனுக்கு உன் பொண்ணை பிடிச்சிருக்கு, உன் பொண்ணுக்கு என் பையனை பிடிச்சிருக்கு. அப்புறம் என்ன, முடிச்சிடலாமா? ஆ, அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு மந்த், ஸோ அப்போ வந்து நம்ம என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாம். ஓகே? அப்படியா? நெக்ஸ்ட் மந்தே வச்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, ஓகே, அப்போ போயிட்டு வாங்க. Bye bye. Okay, bye bye.